அது மேலே எப்படி ஆடையாக இருக்கு பாருங்க, அந்த வெண்ணெய் மாதிரி உள்ளது.
மிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா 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 மிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா
ஹலோ,
மிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா மிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா மிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா மிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா ஊறுகாய் மிளகா குடமிளகா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம மோர் மிளகாய் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெயில் சீசன் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த சீசனில் நம்ம மோர் மிளகாலாம் போட்டு வச்சுருந்தோம்னா ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து எல்லா சாப்பாட்டு கூடயுமே வறுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊரில் உள்ளவங்க வந்துட்டு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனாலே எல்லாருமே 1 கிலோ 2 கிலோ வீட்டில் வாங்கி எல்லாருமே இது மோர் மிளகாய் ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. இப்போ சிட்டிக்கு போயிட்டு அவங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் கூட இப்போ சில பேர் நிறைய பேர் கேட்குறதுனா உப்பு கடையில் உள்ளது வந்து உப்பு அதிகமாக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எல்லாம் வேணும்னு தான் கேட்பீங்க. அதனால தான் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுறோம். நேற்று 25 கிலோ வந்துட்டு மோர் மிளகாய் போடுறதுக்காக நம்ம இந்த குண்டு மிளகான்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு இப்போ வந்து அந்த குச்சி வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். ஏன்னா அந்த உப்பெல்லாம் உள்ளர உப்பு மோரெல்லாம் போட்டு தான் நம்ம ஊற வச்சு காய வைக்க போகிறோம். அந்த மோர் உப்பு எல்லாம் வந்துட்டு மிளகாயில் நல்லா ஊறணுங்கிறதுக்காக இந்த பல்லு குத்துற குச்சியில் வச்சு ஒரு 10 ஓட்டை போட்டுக்கிறோம். இது பார்க்கறதுக்கு ஓட்டை போட்ட மாதிரி தெரியாது, பிச்சுக்கிட்டும் வராது. அதே மாதிரி போட்டுக்கலாம். நானும் மகேஷ் அக்காவும் தான் இன்றைக்கி செய்கிறோம். அது கரெக்டாக இன்றைக்கி ஒரு 10 ஓட்டைன்னு இல்லை, ஒரு 4-5 5 ஓட்டைக்கு மேலே போடணும். ஆனால் அது போட்டாலே போதும். அதுக்குள்ள ரொம்பவும் வேண்டாக்கா, பிச்சுக்கும். ஏன்னா அந்த குச்சோட ஓட்டை கொஞ்சம் பெருசாக தான் இருக்கா, அதில் இறங்குறதே. போன சீசனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துருந்தோம். அவங்க வீட்டிலேயே ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த டைம் வந்துட்டு நம்ம போன டைம் ஏன் இப்படி பண்ணோம்னா, நம்ம இருந்த வீட்டில் வந்துட்டு காய வைக்கிற வசதியெல்லாம் எதுவும் இல்லை. அதனால தான் நம்ம வந்துட்டு வெளியிலேருந்து வாங்கி கொடுத்தோம். இந்த டைம் நம்ம வந்துட்டு காய வைக்கிறதுக்கெலாம் அங்கே இட வசதியாக இருக்கிறதுனால சரி நம்மளே வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் நம்ம வந்து மோர் மிளகாய் வீட்டிலேயே செய்கிறோம்.
மிளகாய் எல்லாமே வந்துட்டு நம்ம சுத்தமாக கழுவிட்டு நல்லா வந்து குச்சி வச்சு குத்தி எடுத்துட்டோம். இதில் வந்துட்டு உப்பு வந்து 25 கிலோவுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு 2 கிலோ தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம பார்த்து, ஏன்னா இப்போ கேட்குறவங்க எல்லாருமே உப்பு அதிகமாக வேணான்னு தான் கேட்குறாங்க. அதனால் உப்பு வந்து நம்ம வந்து 2 கிலோ சேர்க்குறோம். ஏன்னா 24 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் குலுக்கி தான் நம்ம காய வைப்போம் டெய்லியுமே. அந்த தண்ணியில் பத்தலைன்னா திரும்ப நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம்.
அதனால் இப்போ எடுத்தோடனே ரொம்ப போட வேணான்ட்டு 2 கிலோ தான் சேர்க்குறோம். இருங்க வாரேன். மோர் மிளகாவுக்கு வந்துட்டு மோர் வந்துட்டு 10 லிட்டர் நம்ம சேர்த்துக்கிறோம்.
ம்.
அது மேலே எப்படி ஆடையாக இருக்கு பாருங்க, அந்த வெண்ணெய் மாதிரி உள்ளது.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் இதில் ஊற்று. ஆ, அதில் ஊற்று பாக்கி. ம், இதில் ஊற்று.
எனக்கு சாப்பாட்டுக்கு இருக்கா?
கொஞ்சம் இருக்கு.
மோர் அப்புறம் உப்பு ரெண்டும் சேர்த்து மிளகாயில வந்து நல்லா குலுக்கி விட்டுடணும். குலுக்கி விட்டு நல்லா 24 மணி நேரம் நல்லா ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வெயிலில் காய வைக்க ஆரம்பிக்கணும். அந்த 24 மணி நேரம் ஊறுறப்பே பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி நிறைய தண்ணி ஊறி இருக்கும். அதே தண்ணியிலேயே நம்ம திரும்ப திரும்ப காய வச்சு காய வச்சு அதே தண்ணியில் போட்டு போட்டு திரும்ப திரும்ப காய வச்சு எடுத்தோம்னா சூப்பராக மோர் மிளகாய் ரெடி ஆகிடும்.
இரு வரேன், இரு வரேன்.
இதில் ஊற்றி வச்சிட்டேன். நம்ம மோர் மிளகாய் வந்துட்டு போட்டு நம்ம உப்பு தயிர் ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தோம். ஒரு 24 மணி நேரம் கழித்து நாங்கள் எடுத்து நேற்று ஒரு நாள் காய வச்சு இது ரெண்டாவது நாள் காய வச்சுருக்கோம். நேற்று வந்துட்டு காய வச்சு திரும்ப அந்த மோர்லேயே எடுத்து நாங்கள் போட்டிருந்தோம். நேற்றைய விட இன்றைக்கி வந்துட்டு மோர் தண்ணி வந்து குறைஞ்சிடுச்சு. இது ரெண்டாவது நாள் காய வச்சுருக்கோம். இதே மாதிரி இன்றைக்கி காய வச்சு இதை மோரில் எடுத்து போட்டு நல்லா ஊற வச்சு இதே மாதிரியே ஒரு 10 நாள் நல்லா காய வச்சு எடுத்தோம்னா சூப்பராக மோர் மிளகாய் ரெடி ஆகிடும். நம்ம மோர் மிளகாய் போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு. இங்கே இருங்க, நல்லா காஞ்சிருச்சு மிளகாப்ப. ரொம்ப சூப்பராகவும் வந்திருக்கு. வாங்க நான் இப்போ உங்களுக்கு எண்ணெயில் பொரிச்சு காமிக்கிறேன்.
நான் மோர் மிளகாய் வந்து 25 கிலோ வாங்கி நம்ம வீட்டிலேயே போட்டிருந்தோம். நீங்கள் எல்லாரும் கேட்டது உப்பு அதிகமாக இல்லாமல் மோர் நிறைய ஊற்றி சூப்பராக கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இது ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்துட்டு மோர் மிளகாய் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே நல்லா வெயிலில் காய வச்சுருக்கோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம 2 பக்கெட்டில் இருந்தது 25 கிலோ, இப்போ ஆனால் ஒரு பக்கெட்டுக்கு வந்துருச்சு. அவ்வளோ வெயிட்லெஸ்ஸாக ஆகிடுச்சு. ஏன்னா தூக்கவே முடியல. இப்போ நல்லா மோர்லலாம் ஊறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ உங்களுக்கு மோர் மிளகாய் வந்து நான் பொரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா இருக்கும். இப்போ நல்லா மோர்லேயே ஊறினதுனால
ஆமாம், சூப்பராக காஞ்சிருச்சு. அதிகமாக உப்பும் அதிகமாக இல்லை. இது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் பொரிச்சு சாப்பிட்டுட்டேன் நான். அவ்வளோ உப்பும் இல்லை, அது லைட்டான உப்பு காரம் அந்த புளிப்போடு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
பார்க்கவே கலர் சூப்பராக இருக்குது.
வாய் எச்சி விடுற மாதிரி இருக்குது அந்த வாசனையே.
ம்.
மோர் மிளகாயோட வாசனையே நிறைய பேருக்கு பிடிக்கும். காரமாக இருந்தால் கூட இப்படி அந்த வாசனையோடையே சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு மோர் மிளகாய். இங்கே பாருங்க, நான் பொரிச்சு காமிச்சிருக்கேன். அது வீட்டில் செய்கிறது தான் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
ஒரு மிளகா இருந்தாலே போதும்.
போதும், நம்ம எவ்வளோ சாப்பாடுனாலும் சாப்பிட்றலாம்.
நல்லா அந்த மோர்லேயே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஊறி இருக்குது. அந்த வாசமே நல்லாயிருக்கும்.
நிறைய பேருக்கு மோர் மிளகாய் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் ஊரில் இப்போ செய்ய முடியாமல் இருக்கும். கடையில் வாங்கினா உப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நீங்கள் வாங்காமல் இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற டேஸ்ட்லேயே நம்ம மோர் மிளகாய் வீட்டிலேயே ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க.